ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஏங்க வாங்க, மணக்க மணக்க கருவாட்டு சோறு. நெத்திலி கருவாடு லாஸ்ட்டாக இருந்தது எங்கள் வீட்டில் இவ்வளோ தான். ஸோ அதை எல்லாத்தையும் அடியிலெல்லாம் சின்ன சின்ன பீசஸாக கடந்தது அப்படியே எடுத்தால் ஒரு கைப்பிடி அளவு தான் இருந்தது. வாங்க அதை எப்படி க்ளீன் பண்ணலான்னு காட்டட்டுமா? இப்படி தாங்க க்ளீன் பண்ணோம். இப்படி தான் ஒரு கருவாட்டை எடுக்கிறோம், அப்படியே தலையை கிள்றோம். இப்படி எடுத்துக்கிட்டோமா அப்படியே தலையை கிள்றோம். அதில் கொஞ்சம் கருப்பாக இருக்கும், அது குடல்லாம் காஞ்சி போய் மண்ணாக இருக்கும். ஸோ அதையும் அப்படியே கிள்ளி எடுக்கிறோம். அடியில் வாழை லைட்டாக கிள்ளினோம்னா இவ்வளோ தாங்க தேரும். ஏன்னா லாஸ்ட்டாக அடியில் கிடந்ததே தான் கொட்டி எதுக்கு வேஸ்ட்டாக போகுது இன்றைக்கின்னா கருவாட்டு சோறு செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். இந்த கருவாட்டு சோறு செஞ்சு பாருங்கள். அடாடாடாடா, என்ன மனம் என்ன மனம். எல்லாத்தையும் ஆஞ்சு முடிச்சிட்டேன். சுடுதண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அதை எடுத்து சுடுதண்ணி அப்படியே ஊற்றலாம். பார்த்தீங்களா, செஞ்சதை விட வாய்ஸ் கொடுக்கும்போது கூட வாய்ஸ் குளருது. அந்த அளவுக்கு மணக்க மணக்க கருவாட்டு சோறுங்க. நல்லா சுடுதண்ணியை ஊற்றினா தான் அதில் உள்ள கிருமியெல்லாம் சாகும். ஸோ க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். ஸோ கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கலாம். க்ளீன் பண்ணி எடுத்து ஒரு சட்டியில் எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, இதில் இப்போ என்ன பண்ணோன்னா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு, எவ்வளோ கருவாட்டில் ஆல்ரெடி உப்பு இருக்கும். ஸோ கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய். அப்படியே பெசருங்க. எப்படி இருக்குது இப்போ பார்க்கும்போது? அப்படியே செய்யவே வேண்டாம், அப்படியே சாப்பிட்லான்னு தோணுது தானே பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக. இவ்வளோண்டு தாங்க ஒரு வேளை சாப்பாட்டுக்கு இது போதும். குழம்பு வச்சா கொஞ்சோண்டு போதும், மணக்க மணக்க இருக்கும். பட் ட்ரை சோறாக செய்கிறதுனால கருவாட்டு சோறு இது. ஸோ அப்படியே பெசரி வச்சுட்டேன். கலரை பார்த்தீங்களா? ஐயோ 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 ஐயோ, ஓ சொர்க்கங்க சொர்க்கம். ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், மஞ்சத்தூள், ஒரு 2 சின்ன பெரிய வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகாயை கீறி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் தேவையில்லைன்னா நீங்கள் கட் பண்ணிக்கோங்க, என்னை பற்றி உங்களுக்கு தெரியும். தக்காளி 1, கருவேப்பிலை, கொத்தமல்லி. ஸோ அப்படியே அதில் எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் அந்த சட்டிலேயே அப்படியே எண்ணெய்லாம் ஊற்றி தானே வச்சுருந்தோம். அப்படியே அடுப்பில் வச்சு இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் நான் சேர்த்துக்கிட்டேன். அப்படியே சிம்மிலேயே வச்சு பொரித்து எடுத்துடலாம் கருவாட்டை. அப்படி ஒரு மனம் தெரியுமா? ஐயோ கடவுளே, எப்படி சொல்கிறதுனே தெரிலங்க எனக்கு நிஜமாங்க. அதை கழுவும் போது ஒரு கவுச்சி வாசனை, அதை வறுக்கும் போது ஒரு அப்படியே அம்மா சாமி வீடெல்லாம் மணக்கிற வாசங்க, கருவாட்டு வாசனை. ரோடு முச்சந்தி வரலையும் வாசம் அடிச்சுதுங்க. நாயெல்லாம் எங்கள் வீட்டு வாசலில் வந்து நின்றுச்சுங்க வாசத்தில். நிஜமாக ஒரு 4 ஸ்பூன் எண்ணெயை தாராளமாக எடுத்து ஊற்றுங்க தேவைங்கிறதுக்கு. அப்படியே அப்படி கையால் ஒரு கொத்தாக கொஞ்சம் அள்ளி சோம்பை போடுங்க, பெருஞ்சீரகத்தை. அப்படியே பொரிஞ்சு வந்துடும், பொன்னிறமாக வந்துடும் பொரிஞ்சிருக்கும். அந்த டைமிங்கில் அப்படியே அந்த நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெங்காயத்தை தள்ளி அப்படி போடுங்க.
போட்டிங்களா? அந்த ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கீங்களா, அதையும் எடுத்து அப்படியே போடுங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிச்சா போடுங்க, பிடிக்கலன்னா விட்டுருங்க. எனக்கு சும்மா காரம் சரமாக சுருக்குன்னு இருக்கணும்னு செய்கிறேன். அப்படியே ஒரு ஒன்றரை தக்காளி, சின்ன சின்ன தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சேன், அதையும் அள்ளி போட்டு அப்படியே இப்படி ஒரு பெரட்டை அப்படி ஒரு பெரட்டல் பெரட்டுங்க. ஒரே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு அதையும் நல்லா அப்படியே சலம்பர எங்கே பார்த்தாலும் படுற மாதிரி கறக்கு முறக்கு கறக்கு முறக்குன்னு நாலு பக்கமும் பெரட்டி பெரட்டி எடுங்க. ஸோ ஆல்ரெடி கருவாட்டில் நம்ம உப்பு போட்டு வறுத்து வச்சுருக்கோம். ஸோ இதில் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போடுங்க. தக்காளியும் வெங்காயமும் பச்சை மிளகாவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அப்படியே ஒட்டுக்க சேர்ந்து மணக்க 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 ஃப்ரை ஆகி வரும். அப்படி வரும், குழைய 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 வரும்ல, அந்த டைமிங்கில் அந்த மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் ஒன்றரை ஒன்றரை ஸ்பூனு மிளகாத்தூளும் மல்லி ஸ்பூனும் ஒரு அரை ஸ்பூனு மஞ்சத்தூள் இதை அப்படியே போட்டு இப்படியும் அப்படியும் பெரட்டணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மல்லித்தூளும் மிளகாத்தூளும் மஞ்சத்தூளோட பச்சை வாசனை போயிடுங்க. சிம்மிலேயே இருக்கட்டுங்க ஃபோனுங்கிறேன், சிம்மிலேயே இருக்கட்டுங்க கருவாடு. அப்படியே கொஞ்சமாக, ஏன்னா இதுக்கு மேலே வச்சுருந்தோம்னா கருகி போயிடும். ஸோ அப்படியே கருவேப்பிலையவும் கொத்தமல்லியும் போட்டு இன்னொரு பெரட்டை பெரட்டுங்க. இதுக்கு மேலே இதே மாதிரி சிம்மிலேயே வச்சு பெரட்டினோன்னா அது கருகி போயிடும் மிளகாத்தூளெல்லாம். ஸோ அதனால் கொஞ்சமாக அந்த அந்த மிளகாத்தூள் வச்சுருந்த தட்டுலேயே கொஞ்சமாக தண்ணியை மொண்டு அப்படி அது தலையில் ஊற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடி பிடிக்காது, கருகாது. அப்படியே நல்லா பெரட்டிக்கிட்டே இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ இது கொதிக்கவே வேணாம், எனக்கு இப்போவே சோறு வேணும் அப்படின்னு கேட்கும் மூக்கும் நாக்கும் அந்த அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரி அப்படியே நல்லா பொறி பொறி பொறியாக கொதி வரும் பாருங்கள் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம். அந்த டைமிங்கில் அந்த வறுத்து எண்ணெயில் பொரித்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த கருவாடு, அதை பாருங்களேன், அப்படியே சாப்பிட்லாம் போல இருக்குங்க. கொஞ்சம் ரசத்தை ஊற்றி அதை எடுத்து அப்படியே இது குழம்பு தலையில் அப்படியே கொட்டுங்க. அது குழம்பு இல்லைங்க, கிரேவி, கருவாட்டு சோறு கிரேவிங்க. இதை அப்படியே இப்படியும் அப்படியும் பெரட்டி அந்த கருவாட்டுக்குள்ளே இந்த ஜூஸ் எல்லாம் அப்படியே போய் இறங்கும். அதனால் ஒரு தட்டை போட்டு அப்படியே மூடி வச்சிடணும். புரியுதா உங்களுக்கு? இருக்கிறதுலே சிம்மில் இருக்கிற சின்ன அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு தட்டை போட்டு மூடி ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் வரையும் கொதிக்க வச்சிங்கன்னா அதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் அப்படி மேலே பிரிஞ்சு அது ஒரு விதமான கலரில் வருங்க. அது சிகப்பும் இல்லை, ஆரஞ்சும் இல்லை, மஞ்சளும் இல்லை, அது என்ன கலரு அப்படின்னு சொல்லவே முடியாதுங்க. சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த குழம்பு வாசனை அப்படியே எடுக்கும்போது. அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சாதத்தை அப்படியே நெத்து நெத்தாக வடித்து எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த குக்கரில் தாராளமாக வேக வச்சேங்க. ஒரு 1.5 டம்ளர் ரைஸு அதில் அது தலையில் எடுத்து அப்படியே கொட்டினேன். நம்ம சாதத்தை வேணாலும் எண்ணெய் சட்டியில் கொட்டலாம், எண்ணெய் சட்டியிலேருந்து தொக்கு எடுத்தும் சோத்து பானையில் கொட்டலாம், அது இல்லை குண்டானில் கூட கொட்டலாம், அது உங்கள் இஷ்டம். கொட்டி அப்படியே சலும்பரை எல்லா சோத்துலேயும் படுற அளவுக்கு அப்படியே பெரட்டி எடுத்தோன்னா, ஐயோ எப்படா பெரட்டி முடிப்போம், அள்ளி வாயில் போடலான்னு தான் இருந்துச்சு.
சூடு வேற, சாதமும் சூடு, சட்டியும் சூடு, குழம்பும் சூடு. அப்படியே ஒரு பவுலில் அள்ளி வச்சு எடுத்து சாப்பிட்டா சொர்க்கங்க, சொர்க்கம் சொர்க்கம். இதாங்க கருவாட்டு சோறு. இதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாரத்தில் 30, மாதத்தில் 30 நாளும் இந்த சோறு தான் வேணும்னு கேட்பீங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக எம்மியாக இருக்கும். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி சூப்பர் சாட் பண்ணுங்கள். Thank you.